ஸோ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்ப்பரேட் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்னா என்ன, அது எப்படி திமுகவுக்கு நானூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சு கொடுத்தது அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இது கார்ப்பரேட் பாலிட்டிக்ஸ். இளைஞர்கள்லாம் அரசியலுக்கு உள்ளே வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அரசியல் என்னும் அதிகாரம் உங்களை உள்ளே விடாது அப்படிங்கிறது தான் அரசியலுக்கு பற்றி நல்லா தெரிஞ்சவங்க நம்மளுக்கு சொல்கிறது. ஆனால் இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க, அரசியலில் எங்கே பணம் வருது, எப்படி செலவு பண்ணுறாங்க, எதனால் இந்த கொள்கை வேறுபாடு, இதனால் திரு திடீர்னு இந்த கொள்கை வேறுபாடு வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அரசியலை நீங்கள் சீக்கிரம் புரிஞ்சுக்கலாம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் எட்டு மணி நேரம் வேலையை வந்து நீங்கள் பன்னிரெண்டு மணி நேரம் வேலையாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தொழிற்சாலைகளுக்கு வந்து தமிழக அரசு வந்து ஒரு சட்ட திருத்த மசோதா பாஸ் பண்ணி அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ திடீர்னு எதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்ட மசோதா பாஸ் பண்ணுறாங்க, அதுவும் சமூக நீதி திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக அரசாங்கம் எதுக்கு இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பின்னணியை பார்த்தா, அவங்களுக்கு கார்ப்பரேட் கம்பெனிகளிலிருந்து நானூறு கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ஸ் மூலம் தேர்தல் நிதியாக, அதாவது கட்சி நிதியாக வந்துள்ளது. So electoral bonds is nothing but என்ன அப்படின்னா, எலக்ட்ரோல் பாண்டுங்கிறது வந்து ஒரு எஸ்பிஐ பேங்கில் ஒரு பாண்டு வாங்குற மாதிரி தான். சரி, நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக வந்து நான் வந்து ஒரு கட்சிக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் பாண்டை வந்து காசு கொடுத்து வாங்கி கொடுத்துடலாம். அந்த கா இந்த கா இந்த குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு வந்து இந்த நிதி போகணும் அப்படின்னு எழுதி கொடுத்துடலாம். இப்போ எக்ஸாம்பிள், அந்த பாண்ட்ஸ் வந்து என்னென்ன டினாமினேஷன் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஆயிரம் ரூபாயிலையும் இருக்குது, பத்தாயிரம் ரூபாயிலையும் இருக்குது, ஏன் ஒரு லட்சம் ரூபாயிலையும் இருக்குது, பத்து லட்சம் ரூபாயிலையும் இருக்குது, அட் the end ஒரு கோடி ரூபாய் வரலும் இருக்கும். ஸோ இந்த அஞ்சு டினாமினேஷனில் தான் இருக்குது. ஸோ குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் வந்த எலக்ட்ரோல் பாண்ட் எல்லாமே அதிகமாக விற்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய். ஸோ ஒரு கோடி ரூபாய் ஒரு இண்டிவிஜுவலால் கொடுக்க முடியாது. அதனால் வந்து எல்லாமே வந்து கார்ப்பரேட்ஸ் தான் வந்து இந்த ஒரு கோடி ரூபாய் பாண்டை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு நிதியாக கொடுக்கின்றன என்ற தகவல் தான் இப்போது பரவலாக பரவி கொண்டிருக்கிற விஷயம். இந்த பாண்ட் வந்து எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்பிஐ பாண்ட் பேங்க்கில் இது வந்து ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் இந்த நாலு மாதத்தில் ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரல இந்த பாண்ட் வந்து பீப்புள்ஸுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கும் கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து பீப்புள்ஸ் வாங்கி இந்த கட்சிக்கு நான் கொடுக்குறோம் அப்படிங்கிறத எழுதி கொடுத்துட்டாங்க, பணம் கட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அந்திலிருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே அந்த கட்சி, குறிப்பிட்ட கட்சி வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்கணும். ஒரு வேளை வாங்கலை அப்படின்னா அது பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு போயிடு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு போனது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சொப்பமான தொகை அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் தான் இந்த எலக்ட்ரல் பாண்டுங்கிற ஒரு சட்டம் வந்து முன்மொழிகிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் எலக்ட்ரோல் பாண்ட் மூலம் அரசியல் நிதியாகவும் தேர்தல் நிதியாகவும் இதை வந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரல இருபத்தஞ்சு தடவை வந்து ஒரு இருபத்தஞ்சு தடவை வந்து எலக்ட்ரோல் பாண்டை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கட்சியும் அந்த பாண்டை வந்து காசாக மாற்றிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான். ஸோ இதை குறிப்பிடும்படி சொல்ல வேணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஆளும் கட்சி, அதாவது தேசிய ஆளும் கட்சி தான் வந்து அதிக நிதி, இருக்கிற மொத்தம் இருக்கிற அதிக நிதி எழுபது பர்சன்டேஜ் நிதி அவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் இந்த டேட்டாவில் இருக்குது, அதையும் பார்ப்போம். ஸோ அதுபோக குறிப்பிடும்படி இந்த குறிப்பிட்ட ஒரு மூணு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே வந்து ஃபஸ்ட்டு வருஷத்தில் நாற்பத்தஞ்சு லட்சமும் நாற்பத்தஞ்சு கோடியும், அதுக்கப்புறம் எண்பது கோடியும், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வந்து முந்நூற்றி அஞ்சு கோடியும் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பன்னிரெண்டு நேர வேலைக்கும் இந்த எலக்ட்ரல் பாண்டுக்கும் உள்ள சம்பந்தம் அப்படிங்கிற தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி. ஸோ இந்த சார்ட்டை நம்ம விரிவாக பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் ஆரம்பிக்கிறாங்க. அப்போது வந்து பாரதிய ஜனதாவுக்கு தான் அதிக கா எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வருது, இரநூத்தி பத்து கோடி அதுலேருந்து சம்பாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது தான் இந்த எலெக்ஷன் டைம்ஸ், இப்போ வந்து ஆயிரத்தி நானூற்றம்பது கோடி, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி. ஸோ ஆக மொத்தம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரல் பாண்ட் மூலம் பிஜேபி வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு கோடி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பத்தொன்பது கட்சி தான் அங்கீகாரம். இந்த டுவெண்ட்டி நைன் ஏங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த எலக்ட்ரல் பாண்டை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. ஸோ அது வந்து அந்த ரெகக்னேஷன் வாங்கியிருக்கணும். அது அந்த ரெகக்னேஷன் வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பத்தொன்பது கட்சி. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே தான் இருக்குது. ஸோ ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. டிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கட்டத்தில் காலகட்டத்தில் ஒன்றும் வாங்கலை. வேற ரெண்டாயிரத்தி அவங்க ஆரம்பிச்சது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதின பத்தொன்பது இருபது தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஆரம்பித்தப்போயே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து நாற்பத்தஞ்சு கோடி நாற்பத்தஞ்சரை கோடி வாங்குறாங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல வந்து எண்பது எண்பது கோடி வாங்குறாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்பது கோடியிலிருந்து முந்நூற்றி ஆறு கோடி வாங்கியிருக்காங்க. இப்போ எலெக்ஷன் டைமுன்னு கிடையாது, எலெக்ஷன் டைமில் தான் உங்களுக்கு வந்து அதிக நிதி வந்து அரசியல் கட்சிகளுக்கு வந்து கார்பரேட் கம்பெனிஸ் கொடுப்பாங்க. திடீர்னு இந்த முந்நூற்றி அறுபது கோடி எதுக்காக வந்தது அப்படின்னு ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதன் மூலம் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி சட்ட திருத்த மசோதாக்கள், நீங்கள் வந்து விளையாட்டு மைதானங்களில் மதுபானம் விற்கலாம், எட்டு மணி நேரத்துக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரம் வேலைவாய்ப்பு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு உள்குத்து வந்து இதுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து பரவலாக வந்து அரசியல் விமர்சகர்கள் நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கு. ஸோ ஆக மொத்தம் இந்த எலக்ட்ரல் பாண்ட் மூலம் இதே வந்து நீங்கள் ஏடிஎம்கேல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக அவங்க வந்து எலக்ட்ரல் பாண்டில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆறு கோடி, வெறும் ஆறு கோடி தான் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூறு கோடி வாங்கியிருக்கிறாங்க. இந்த டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா? இந்த தகவலை வந்து நம்ம வெளி உலகங்கும் பேசுறதில்ல. மீடியாக்கள் குறிப்பிட்டபடி பார்த்தீங்கன்னா எந்த மீடியாவும் இதை பற்றி நம்ம பேசுறதில்ல. இது வந்து லீகலாக நம்மளுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன்லேருந்து கொடுத்த ரிப்போர்ட்ஸ், அதை படி பார்த்தீங்கன்னாவே வந்து அவங்க நானூறு கோடி ரூபா எலக்ட்ரல் பாண்ட்லேயே வாங்கியிருக்காங்க அந்த கட்சி. எதிர்கட்சியான பிரதான எதிர்கட்சியான ஏடிஎம்கே வந்து வெறும் ஆறு கோடி தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் நம்மளுக்கு தெரியும். அரசியல் என்னும் அதிகாரம் உங்களை உள்ளே விடாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அரசியல் என்னும் அதிகாரம் உங்களை உள்ளே விடாது. இது இதை வந்து இளைஞர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே குடும்ப ஆட்சிகளும் பரம்பரை பரம்பரையான அரசியல் ஆட்சிகளும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். புதிய அரசியல்வாதிகளை உருவாக்க பழைய அரசியல்வாதிகள் விடவே மாட்டார்கள். ஸோ இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த அரசியல் கட்சி எப்படி இயங்குது, எப்படி இவங்க திடீர்னு ஒரு கொள்கையை விட்டு இன்னொரு கொள்கைக்கு தாவறாங்க, ஏன் ஒரு கட்சியோடு இருந்து இன்னொரு கட்சி கூட்டணி போகிறாங்க அப்படிங்கிற அரசியலை உள்ளுணர்ந்து இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அரசியலில் வளர்ச்சி அடையலாம். தொடர்ந்து பாருங்கள். இது கார்ப்பரேட் பாலிடிக்ஸ். நன்றி, வணக்கம்.